Chai with Chithra, Social Talk.
ஜெயலலிதாவோடு உங்களுக்கு எப்போதாவது முரண் இருந்ததா?
செய்தியாளர்கள் சந்திப்பில் போகிற போது நாங்கள் கேள்விகள் கேட்போம். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு அப்படியான ஒரு செய்தியாளர் சந்திப்பு தான் அது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டோம். எதிர்காலத்தில் பாஜகவுடனான கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அவங்க அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, அதெல்லாம் பொறுத்துன்னு தான் சொல்ல முடியும் அப்படின்னு கொஞ்சம் அழுத்தமாக பதில் சொன்னார். மற்றபடி நேர்காணலில் நாங்களும் அவங்களும் அதிகமாக பேசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல, அந்த சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு அமையலை. திரு கருணாநிதியோடு ஒப்பிடுகிற போது செய்தியாளர்கள் சந்திப்போடைய எண்ணிக்கை வந்து ஜெயலலிதா ரொம்ப குறைவாக தான் நடத்துவாங்க.
ஆமாம்.
ரெண்டாவது பீட் பார்க்குற ஜேர்னலிஸ்ட்டு தான் அதையும் போய் கவர் பண்ணுவாங்க. அதனால் எந்த பீட் யாருக்கு ஒதுக்குறாங்களோ பார்ப்பாங்க. எப்பயாவது ஒரு நாள் தான் நமக்கு வந்து அந்த பீட்டை மாற்றி செய்தியாளர்கள் சந்திப்பு போவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் அந்த செய்தியாளர்கள் சந்திப்பை நான் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் அட்டன் பண்ணியிருக்கேன்.
உங்களை கவர்ந்த ஊடகவியலாளர்கள் அப்படின்னா யார் யாரெல்லாம் சொல்லலாம்?
அதான் ஒவ்வொரு ஜேர்னலிஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான யூனிக்னஸ் இருக்குது. சில ஜேர்னலிஸ்ட்டு வந்து இப்போ திரு ஜென்ராம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி சில கேள்விகளை கேட்பார். பெரிய பெரிய வாக்கியங்கள் அவருடைய கேள்விகளில் இருக்காது, ரொம்ப குறைவான வார்த்தைகளை தான் போடும். ஆனால் அந்த குறைவான வார்த்தைகளுக்கு அவங்க வந்து பதில் சொல்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், கடினமாக இருக்கும்.
கடினமாக இருக்கும்,
பெரிய சென்டென்ஸில் கேட்க வேண்டியதை, தடுமாற வைக்க வேண்டியதை, புரிய வைக்க வேண்டியதை ஒரு சில வார்த்தைகள் பயன்படுத்தி அந்த நேர்காணல் கேட்பார்.
ஷார்ப்பாக.
அவருடைய நேர்காணல் வந்து ஒரு கொஞ்சம் யூனிக்காக இருக்கும். நாங்கள் வந்து சில விஷயங்களை கொஞ்சம் பெருசாக கூட பேசுவோம், கேள்விகள் வந்து கொஞ்சம் நீளமான கேள்விகள் கூட நாங்கள் கேட்போம். ஆனால் நான் கவனித்ததில் அவருடைய நேர்காணலில் வந்து அவர் ரொம்ப குறைவான வார்த்தைகள் பயன்படுத்துவார். ஆங்கில ஊடகம்னு பார்க்கிற போது இந்த டெக்னிக்கை வந்து திரு கரண் தாப்பர் வந்து ஃபாலோ பண்ணுறார். ஷார்ப்பாக அப்படி பிச் பண்ணி எடுக்கிற மாதிரி, ஒரு ஊசியால் குத்துற மாதிரி இருக்கும். ஆனால் அவர் பதில் சொல்ல வேண்டியவர் வந்து அவர் தான் நிறைய வார்த்தைகள் தேடி, நிறைய வாக்கியங்கள் தேடி பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி நான் பார்க்கிற போது எனக்கு புரிதல் வந்து நம்ம நிறைய பேசுகிறத விட குறைவான வார்த்தைகள் எடுக்கிற போது எனக்கு அது ரொம்ப மனசுக்கு நெருக்கமானதாக இருக்கும். சின்ன வார்த்தைகள், சின்ன வாக்கியங்கள் மூலமாக எதிர்த்தரப்பை வந்து யோசிக்க வச்சு பதில் சொல்ல வைக்கிறதுங்கிற அந்த மெத்தடாலஜி அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. பெரும்பாலும் தலைவர்கள் வந்து பத்திரிகையாளர்களோடு முரண்பட மாட்டார்கள். எங்கே அவங்க வந்து ரொம்ப
பல பேர் கோவப்பட்டிருக்காங்க.
ஆமாம், எங்கே அவங்க கோவப்படுவாங்க அப்படின்னா என்னுடைய அனுபவத்தில் வந்து அவங்களுடைய கட்சியின் கொள்கைக்கு முரணாக சில விஷயங்கள் வந்து எக்ஸ்போஸ் ஆகிற போது சில இடங்கள்ல அவங்களுக்கு தடுமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று தான். அவங்க எடுத்திருக்கிற ஒரு நிலைப்பாடு வேற ஒன்றா இருக்கும், இப்போ இருக்கிற நிலைப்பாடுங்கிறது வேற ஒன்றா இருக்கும். ஏற்கனவே எடுத்த ஒரு நிலைப்பாட்டுக்கும் இப்போ இருக்கிற நிலைப்பாட்டுக்குமான வேறுபாட்டை அந்த கட்சி ஜஸ்டிஃபை பண்ணும்போது சிரமப்படுவாங்க. இந்த நிலைப்பாடை நாங்கள் ஏன் எடுத்தோம், இப்படி ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அவங்க வந்து கோவப்படுவாங்க. அது எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. எல்லா கட்சியிலையும் அந்த மாதிரியான சிக்கல்கள் வருகிற போது அதை நியாயப்படுத்துவதற்கு அவங்க தடுமாறுகிற போது அவங்க வந்து கோவப்படுவாங்க.
நீங்கள் இந்த நிலைக்கு உயர்வதற்கு உங்களுடைய நண்பர்களில் யார் யாரெல்லாம் முக்கியமானவங்களாக இருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன்?
வடிவேலுங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர்.
ம்.
சென்னைக்கு வரும்போது ராமாபுரத்தில் தான் அவர் ஸ்டே பண்ணியிருந்தார். அப்போ அவர் இங்கே எஸ்ஆர்எம் காலேஜில் அவர் படிச்சுட்டு இருந்தார். அவர் தான் எனக்கு பள்ளியில் ஜூனியர். அவர் நான் அந்த கல்லூரியில் சேர்வதற்கு நான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சேன். அப்போ நான் வந்து சென்னைக்கு வரணும் அப்படின்னு வரும்போது நான் நம்பி வந்த நபர் வந்து அவர் தான், வடிவேல் தான். நான் வரும்போது அவர் என்னை அரவணைச்சு அந்த ரூமில் தங்க வச்சு, நான் தன்னந்தனியாக கால் ஊன்ற அந்த காலகட்டம் வரைக்கும் என்னை வந்து இடம் கொடுத்து, சாப்பாடு கொடுத்து, உதவிகள் பண்ணி என்னை அரவணைத்து கொண்டவர் வந்து ரொம்ப முக்கியமானவர். அப்புறம் செய்தி வாசிக்கலான்னு சொன்ன அந்த இளநீர்கார அண்ணன் இன்றைக்கும் என்னுடைய நண்பர். என்னுடைய எல்லா குடும்ப விழாக்களுக்கும் அவர் வந்து வருவார்.
ஓ, அருமை. ம்.
அப்புறம் நான் தங்கியிருந்த வீட்டோட உரிமையாளர் தண்டபாணி அண்ணன், ஜெய் அக்கா, இவங்கெல்லாம் வந்து ஒரு நாள் கூட நான் வந்து பசியோடு இருந்துடக்கூடாது, காசு இல்லாமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க வந்து ரொம்ப முனைப்பு எடுத்துக்கிட்டு, எப்படியாவது இவன் வந்து மேலே வந்துடுவான், இந்த காலகட்டத்தை இவன் எப்படியாவது கடந்துருவான் அப்படின்னு அவங்க செய்த உதவிகள். அப்புறம் வெவ்வேறு நிலைகளில் வேலையில் முத முதல்ல எனக்கு வந்து தொலைக்காட்சிக்குள்ளே வாய்ப்பு கொடுத்த திரு மேக்னஸ், அப்புறம் முத முதல்ல வந்து எனக்கு வந்து எல்லா விதமான தொலைக்காட்சி வாய்ப்புகளையும் கொடுத்த திரு ஜெயகுமார், இப்படி நிறைய பெரிய பட்டியல் இருக்குது. ஆனால் நான் புதிய தலைமுறைக்குள்ளே வந்து என்னை நேர்காணலுக்குள்ளெல்லாம் கொண்டு வரணும்னு நினச்சவர் திரு ஜென்ராம். அப்போ தான் அவர் என்கிட்ட உரையாடுறார். நீங்கள் செய்தி வாசிக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நேர்காணல் விவாதங்கள் நிகழ்ச்சிகளுக்கு வாங்கன்னு சொல்கிறார். ஆனால் என்னை பக்குவப்படுத்தினதில் ரொம்ப முக்கியமான நபர் வந்து திரு ரஞ்சன்.
ம்.
ஏற்கனவே குமுதத்தில் பொறுப்பாசிரியராக இருந்தவர். அவர் வந்து என்னுடைய தந்தைக்கு நிகரானவர்.
அருமை.
எனக்கும் என் தந்தைக்குமான இடைவெளி ஏற்பட்ட சமயங்களில் நான் வந்து இங்கே ஒரு நேர் பாதையில் பயணிப்பதற்கு வந்து என்னை மடியில் வச்சு வளர்த்தவர் வந்து ரஞ்சன்.
ம்.
இதழியல்னா என்ன, ஊடகம்னா என்ன, எப்படி தயாராகணும், எதெல்லாம் வாசிக்கணும்னு அவருடைய ஒரு 25 ஆண்டு கால அந்த உழைப்பு, சிந்தனை, அனுபவத்தை மொத்தமாக ஒரு திரட்சியாக என்கிட்ட கொடுத்துட்டு போனவர் அவர். நான் எங்கெல்லாம் சோர்ந்து போகிறேனோ அப்போல்லாம் இந்த கைத்து கட்டில் வந்து பிடிச்சி இழுத்து கட்டுற மாதிரி என்னை கட்டி, எனக்கு எப்பெல்லாம் பின்னடைவுகள் வருதோ, எப்பெல்லாம் எனக்கு வந்து பணி ரீதியாக பாதிப்பு வருதோ, அந்த சமயத்தில் எல்லாத்துலேயுமே வந்து என்னை வந்து உருவாக்கிய சிற்பி வந்து அவர்தான். ஒருவேளை எனக்கு வந்து திரு ரஞ்சன், திரு ஜென்ராம் போன்றவர்கள்லாம் கிடைக்கல, ரஞ்சன் சாரோட எனக்கு வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு ட்ராவல் இல்லைன்னா கார்த்திகேயன்கிற ஒரு நபர் இப்படியாக உருவாகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவருடைய பங்களிப்பு வந்து ரொம்ப பிரதான ஒரு பங்களிப்பு. ஏன்னா ஒரு செய்தியாளர் வந்து ஒரு இந்த எவல்யூஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியம். எங்கேயுமே நிலை தடுமாறாமல் ரொம்ப பக்குவமாக இந்த துறைக்குள்ள அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்து வருவதற்கு வந்து சில நபர்கள் தேவை. ஒட்டுமொத்த பொறுப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார்.
ஓ, அருமை.
புதிய தலைமுறையில் அவர் தான் வந்து கண்டென்ட் எடிட்டர். எப்படி செய்தித்தாள் வாசிக்கணும், எப்படி குறிப்புகள் எடுக்கணும், எப்படி கேள்விகள் கேட்கணும், எப்படி விருந்தினரை அணுகணும், ஏன் அவர் கோவப்பட்டார், எந்த இடத்துல எப்படி நடந்திருக்கணும், எதெல்லாம் தவிர்க்கணும், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு நொடியையும் உங்களுக்கு இதழியில் கற்றுக் கொடுத்துட்டே இருக்கிற ஒரு பல்கலைக்கழகமாக அவர் என் கூட ஒரு லாங் ஜேர்னி. என்னோட 13 வருஷத்தில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் என் கூட இருந்தார். அவர் தான் என்றைக்கும் என்னுடைய நண்புக்கு உரியவர். என்னுடைய தந்தைக்கு அடுத்தபடியாக ஒரு இடம் நான் இந்த உலகத்தில் வைக்கணும் அப்படின்னா நான் திரு ரஞ்சனுக்கு தான் வைக்கணும், ரஞ்சன் சாருக்கு தான் கொடுக்கணும் அந்த இடத்த.
நீங்கள் செய்தி வாசித்த தருணங்களில் இன்னி வரைக்கும் உங்களால் மறக்க முடியாத தருணம் அப்படின்னு ஏதாவது சொல்லலாம்?
நல்லா நினைவு இருக்குது. ஒரு நாள் இரவு நேர நிகழ்ச்சியை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். அப்போது திருச்சி பக்கத்தில் ஒரு லாரியில் ஒரு இன்ச்சுக்கு நீட்டிகிட்டு இருந்த ஒரு இரும்பு பிளேட், நல்ல தடிமனான இரும்பு பிளேட் வந்து பஸ்ஸில் உரசி கிழித்து அந்த பஸ்ஸில் இருந்த பல பேரை நெருக்கடிக்கு உள்ளாக்கிருச்சு. ஒரு சில பேர் உயிரிழந்திருக்காங்க, பஸ்ஸு கவுந்துருச்சு, காயம். அப்போ நான் வந்து மேக்கப்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் கிளம்புற நேரம். அப்போது அங்கே இருந்தவங்க வந்து கீழே விசி சார் வந்து karthikeyan கண்டினியூ பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் போய் அந்த உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணி நேரம் நாங்கள் அந்த நேரலை பண்ணோம். திருச்சியில் வந்து அந்த விபத்து நடந்த இடத்துலேருந்து பக்கத்தில் தான் SRM மருத்துவமனை. மருத்துவர்கள் வந்து நிறைய பேர் ரத்தம் தேவைன்னு சொல்கிறாங்க, நிறைய பேரை மீட்கணும்னு தேவைன்னு அந்த இடத்துல களத்துலேருந்து வந்த எல்லா செய்திகளையும் சொல்லி சொல்லி அந்த ஊர் பகுதியில் இருக்கிற கிராம மக்கள்லாம் சேர்ந்து போய் மீட்பு பணியை விரைவுபடுத்துகிறாங்க. நிறைய பேர் மருத்துவமனைக்கு போய் ரத்தம் கொடுத்தாங்க.
அந்த நேரத்தில் அந்த ஒரு 4-5 மணி நேரம் வந்து அந்த விபத்து தொடர்பான செய்திகளை நாங்கள் லைவ் பண்ணதன் மூலமாக உயிரிழப்புகளை எங்களால் குறைக்க முடிஞ்சது.
வரும் அருமை.
மீட்கும் பணிகளை வந்து விரைவுபடுத்த முடிஞ்சது. ரத்தம் வந்து யாருக்கெல்லாம் தேவைப்படுச்சுதுங்கிறத வந்து எங்களால் வந்து டைரக்ட் பண்ண முடிஞ்சது. இதெல்லாமே நாங்கள் நேரலையில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த இடத்துக்கு நீங்கள் இந்த இடத்துல போக்குவரத்து பாதிப்பு இருக்குது, நீங்கள் நிறைய வாகனங்கள் போகாதீங்க, ஆம்புலன்ஸ் போக வேண்டியது இருக்குது, அதனால் நீங்கள் மாற்று பாதையில் செல்லுங்கன்னு நாங்கள் சொன்னோம். ஸோ ஒரு விபத்தை வந்து லைவாக செய்தி தொகுத்து வழங்கினதன் மூலமாக அந்த உயிரிழப்புகளை குறைச்சதோ, காயத்தின் வீரியத்தை குறைச்சதோ, உதவி செய்யக்கூடிய நபர்களை தகுந்த இடத்துக்கு கொண்டுட்டு போனதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. அப்புறம் நான் நீண்ட நேரம் லைவ் பண்ணதுங்கிறது வந்து முகலிவாக்கம் கட்டிட விபத்து.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரத்துல 8 மணி நேரம் தொடர் நேரலை நாங்கள் பண்ணோம்.
ஓ,
அதுவும் இதே மாதிரி ஒரு கிளம்புற சமயத்தில் வந்த ஒரு திடீர் விபத்து செய்தி தான் அது. அந்த செய்தியும் மறக்க முடியாது. உடனடியாக அது அது தொடர்பான நிபுணர்கள்லாம் கூப்பிட்டு நாங்கள் அழைத்து பேசி மீட்பு பணிகளை நாங்கள் விரைவுபடுத்தி, ஒரு செய்தி சேனலுடைய அடிப்படையான தார்மீக பொறுப்பு அதுதான். நடந்த தவறு ஏன் நடந்ததுங்கிறத கூட நம்ம அப்புறமா யோசிச்சுக்கலாம், பேசிக்கலாம், யார் குற்றம் செஞ்சுருக்காங்கன்னு கூட. ஆனால் அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியும், பாதிப்புகளை எப்படி குறைக்க முடியும், உயிரிழப்பை எப்படி குறைக்க முடியுங்கிற அந்த பொறுப்புணர்வோடு செயல்படுவதற்கான தருணம் அது.
இமீடியட் ரிலீஃப்.
இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் வந்து ரொம்ப முக்கியமானது என்னுடைய செய்தி தொகுத்து வழங்கும் பணியில்.
அரசியல் பிரமுகர்கள் தவிர தொழிலதிபர்கள், கலைஞர்கள் இவங்களெல்லாம் கூட பேட்டி காணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதில் குறிப்பிடத்தகுந்த பேட்டிகள் அப்படின்னு எது எதெல்லாம் சொல்லலாம்?
சுரேஷ் சம்பந்தம் நான் பேட்டி எடுத்திருக்கேன். ஒரு தமிழ்நாட்டுடைய தொழில் கனவு குறித்து அவர் வந்து நீண்ட நேரம் உரையாடி நான் அவர்கிட்ட வந்து பேட்டி எடுத்திருக்கேன். இளைஞர்கள் வந்து வேலை கிடைக்கல, இல்லை குறைவான ஊதியத்தில் நிறுவனங்களில் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க அப்படின்னு யோசித்த நேரத்தில் எடுத்த பேட்டி அது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் என்ன மாதிரியான தொழில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய தொடரை வந்து அவர் வார இதழில் ஒன்று முடித்திருந்தார். அந்த நேரத்தில் நான் வந்து போய் அவர்கிட்ட பேட்டி எடுத்தேன். இவ்வளவு இளைஞர்களும் இப்படி இடம் பெறக்கூடிய, இவ்வளவு வேலைக்கு போகக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே தொழில் முனைவோராக அந்தந்த மாவட்டத்திலேயே உருவாக முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்த தொடரின் வெளிப்பாடு அது. அது எனக்கு ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு நேர்காணலாக எனக்கு இருந்துச்சு. ஒரு ப்ளூ காலர்ஸ் ஜாப்பில் வந்து ரொம்ப குறைவான ஊதியத்திற்கு வேலை செய்கிறாங்க, இல்லை வெளிநாடுகள் போய் வேலை செய்கிறாங்க, குடும்பத்தை வருடக்கணக்கில் பிரிஞ்சிருக்கிறாங்கங்கிறத விட நம்ம ஊரில் நம்ம மாவட்டத்தில் அங்கே விளையிற அங்கே உற்பத்தியாகிற பொருட்களை கொண்டே பல தொழிற்சாலைகளை உருவாக்கி இன்னும் பல தொழில் முனைவோரை அந்த இடத்துல உருவாக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்த நேர்காணல் அந்த நேர்காணல். அது என்னுடைய கெரியரில் அதை நான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இன்டர்வியூவாக நான் பார்க்குறேன். பெரும்பாலும் நான் திரை நட்சத்திரங்களை அரசியல் சார்ந்த பேட்டிகளாக தான் நான் எடுத்திருக்கேன். அவங்களுடைய கலை சார்ந்து நான் வந்து பேட்டிகள்லாம் எடுத்ததில்லை. திரு சந்திரசேகர் ஒரு முறை பேட்டி எடுத்திருக்கேன். விஜய் வந்து அரசியலுக்கு வருவாரா மாட்டாரான்னு பேசப்பட்ட ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்பாக ஒரு பேட்டி எடுத்திருக்கேன்.
பெருமளவு கலைஞர்களோடு எனக்கான பேட்டி அனுபவங்கள் அதிகமாக இருந்ததில்லை எனக்கு.
ஒரு பேட்டி எடுக்கிறதுக்கு முன்னாலே உங்களை எப்படி தயார்படுத்திக்குவீங்க?
இந்த பேட்டி எடுக்கக்கூடிய நபரின் ஆளுமை தான் முதல்ல ரொம்ப முக்கியம். அவர் எந்தெந்த துறையில் சிறந்து இருப்பாருன்றது குறித்த புரிதல் எனக்கு ரொம்ப முக்கியம். அந்த புரிதலை நான் முதல்ல எனக்குள்ளே உருவாக்கிக்கிட்டேன். நடக்கிற விஷயங்களில் அவருடைய நிலைப்பாடு என்னன்றதை நான் முதல்ல தெரிஞ்சுப்பேன். எங்கெங்கெல்லாம் அவர் முரண்படுறாரு அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து சேகரிச்சுப்பேன். எதையெல்லாம் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறத நான் தயார்படுத்திப்பேன். இப்படியாக ஒரு 4-5 படிநிலைகள் தான் இருக்குது. எல்லா ஒரு நேர்காணலும் எல்லா விவாதங்களுமே ஒரு எபிசோடு தான். எப்படி ஒரு திரைப்படத்திற்கு ஒரு தொடக்கம் இருக்கோ, ஒரு முடிவும் இருக்கோ, இல்லை யூகத்திற்கே விட்டுறாங்களோ, அது மாதிரி இதுவும் ஒரு எபிசோடு தான். அதனால் நினச்ச மாதிரிலாம் ட்ராவல் பண்ண முடியாது ஒரு நேர்காணல்லையோ ஒரு விவாதத்திலேயோ. அப்போ அந்த எபிசோடுடைய செக்மெண்ட்டை பிரிக்கிறது தான் ஒரு பத்திரிகையாளருடைய பிரதானமான நோக்கம். அப்படியே விட்டால் அப்படியே போயிடும், நேரம் கடந்துடும், நிகழ்ச்சியும் முடிஞ்சிடும். ஆனால் அது நோக்கம் இல்லை. ஒரு பார்வையாளருக்கு வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் இந்தந்த செக்மெண்ட்டில் வரணுன்ற ஒரு ஃப்ளோ சார்ட் போடுறதுங்கிறதே 50% வெற்றி. முதல்ல நான் ட்ரா பண்ணுறது வந்து இந்த ஃப்ளோ சார்ட்டு தான். ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் இது பேசணும், செகண்ட் செக்மெண்ட்டில் இது பேசணும், தேர்ட் செக்மெண்ட்டில் இப்படி கொண்டு வந்து இதை முடிக்கணும் அப்படின்றது ஒரு ஃப்ளோ சார்ட். அரிதிலும் அரிதா நாமளே எதிர்பார்க்காத சில தருணங்களில் நம்ம நினச்சதை விட பிரமாதமான ஃப்ளோ சார்ட்டை வந்து விருந்தினர்கள் வரைஞ்சி கொடுத்துருவாங்க. அது நம்ம வரைஞ்சதை விட நல்ல எலிவேட்டடு லெவலில் கூட அது இருக்கும்.
சிறப்பாக இருக்கும்.
அப்போ நான் இதை கில் பண்ணிவிட்டு அந்த சேனலில் நான் ட்ராவல் பண்ணிவிடுவேன். அது ரொம்ப அரிதிலும் அரிதாக நடக்கும். வரக்கூடிய விருந்தினர்களுடைய நுட்பம் சார்ந்து தான் அது வந்து தீர்மானிக்கப்படும். குறைந்தபட்சம் நான் என்ஷூர் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து இந்த ஃப்ளோ சார்ட் படி அந்த நேர்காணலோ அந்த டிபேட்டோ விவாதமோ நடக்குதா, ட்ராவல் ஆகுதா அப்படிங்கிறது தான். ஏன்னா அது ஏன் இது முக்கியம்னா, அப்போ தான் பார்க்குற ஒரு பார்வையாளருக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படும். ஒரு எது நடந்தாலும் டேக் ஹோம் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம்னு நாங்கள் நினைப்போம். ஒரு விவாதம் மொத்த ஒரு மணி நேரம் ஒருத்தர் செலவு பண்ணி பார்த்துட்டு போகிறாருன்னா, போகும்போது அவர் என்னெல்லாம் கொண்டு போகிறாரு அப்படிங்கிறதுக்கு நம்ம போடுற இந்த ஃப்ளோ சார்ட் வந்து ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் இதெல்லாம் தான் நான் வந்து தீர்மானிப்பேன். பெரும்பாலும் இந்த ஃப்ளோ சார்ட்டு கரெக்டாக இருக்கிற போதெல்லாம் நேர்காணல் விவாதங்கள் சிறப்பாக அமைஞ்சிடுறது வாய்ப்பு.
பெரும்பாலான விவாத மேடைகளில் நெறியாளர் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வெளிப்படுத்துகின்ற நிகழ்ச்சியாக தான் அந்த நிகழ்ச்சியை கொண்டு போகிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
இதில் என்னென்னா, இப்போ ஒரு நிகழ்ச்சியில் தரப்பு எதிர் தரப்பு அப்படின்னு ரெண்டு தரப்பு இருப்பான். இந்த வாதம் எங்கே வரும் அப்படின்னா, எந்த தரப்பு அவங்களோட கன்வின்ஸ் ஆகலையோ அப்படி அந்த தரப்பு முன்வைப்பார்கள். இப்போ இதில் நடுநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நடுநிலைங்கிறத விட பாதிக்கப்பட்டவர், பாதிப்பை ஏற்படுத்தியவர். அப்போ ஒரு நெறியாளர் யார் தரப்பு பக்கம் நிற்க முடியும்னா பாதிப்பு உள்ளானவர் பக்கம் தான் நிற்க முடியும்.
இப்போ பாதிப்பை ஏற்படுத்தியவர் தரப்புன்னு ஒன்று இருக்கும். அந்த தரப்பு வந்து கன்வின்ஸ் ஆகாது. அப்போ வந்து அவங்க நெறியாளர் தரப்பு எங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பாதிக்கப்பட்டவர் நெறியாளர் தரப்பு எங்களோட இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ரொம்ப எளிமையாக புரிஞ்சிக்க வேண்டியது வந்து பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்கணுமா, பாதிப்பை ஏற்படுத்தியவர் தரப்பு பக்கம் நிற்கணுமா? அது கட்சிகளாக இருக்கலாம், தனி மனிதர்களாக இருக்கலாம், கொள்கைகளாக இருக்கலாம், அரசுகளாக இருக்கலாம், எங்கேயா இருக்கலாம். ஆனால் இந்த தின் லைனில் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்படி நிற்கிற போது இந்த விமர்சனங்களை பற்றி நம்ம பெருசாக பொருட்படுத்திக்க வேண்டியதில்லை. எப்போதும் பாதிக்கப்பட்டவர் தரப்பு பக்கம் நின்றுறோம் அப்படின்றத மனதளவில் மனசாட்சிப்படி நம்ம முடிவு செஞ்சிட்டோம் அப்படின்னா எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய விமர்சனங்கள் விமர்சனங்களாக கடந்து போகிறதுக்கான வாய்ப்புகளோடு இருக்குது. நம்ம அதை பெருசாக பொருட்படுத்திக்க வேண்டியதில்லை. இப்போ நடுநிலை அப்படின்னா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியவர் பாதிக்கப்பட்டவருக்கு நடுவில் நின்று ரெண்டு பேரும் சரி இல்லை ரெண்டு பேரும் தவறுன்னு ஒருத்தரால் பேச முடியாது. அப்போ ஏதோ ஒரு சூழல் பக்கம் நின்று இன்னொரு தரப்பு செஞ்சது சரியா தப்பா அப்படின்னு தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். அதனால் இந்த தரப்பு கன்வின்ஸ் ஆகாதவர்கள் தான் அந்த நடுநிலை தவறிட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடங்களில் மக்கள்கிட்டயே கூட புரிதல் இல்லாமல் கூட இருக்கலாம். அவங்களே கூட தேவையற்று சில நேரங்களில் பிரச்சனைகள் பண்ணிடலாம். அப்போவும் ஊடகங்கள் தான் அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் எந்த தரப்பாக இருந்தாலும் அந்த தரப்பு பாதிக்கப்பட்ட தரப்பு பக்கம் நிற்கிறோங்கிற ஒரு முடிவை நம்ம எடுக்கிற போது இன்னொரு தரப்பு விமர்சனங்கள் அப்படிங்கிறத நம்ம பொருட்படுத்த வேண்டியதில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
பல பேட்டிகளில் பார்த்தீங்கன்னா யார் பேட்டி காணப்படுகிறாரோ அவர் கேமராவெல்லாம் பிச்சு போட்டுட்டு எழுந்து போன சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி அனுபவம் உண்டா?
சில பேர் கோவப்படுவாங்க. நேரலையில் சில பேர் வந்து கோவப்படுவாங்க. ஏன்னா
விஜயனுடைய வரவால் நிச்சயமாக பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஊகிக்கிறாங்க.
பிரதானமான கட்சிகள் வந்து சில குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற குரல் 26 தேர்தலில் ஒலிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகார பங்களிப்பா அல்லது அமைச்சரவை சார்ந்த அதிகாரத்தின் பங்களிப்பாங்கிறதும் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதில் இவங்க என்ன மாதிரியான நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க? 2.5 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகள்னு பிரிச்சுக்க போகிறாங்களா? 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு பேசினவங்க முதல் 2 வருஷம் செஞ்சவங்க அடுத்த 2 வருஷம் கொடுக்காமலேயே ஆட்சி கவிழ்ந்திருக்கு, நடந்திருக்கு.
ஆமாம், அதெல்லாம் நடந்திருக்கு.